இந்த அஞ்சலி இருந்துட்டு தாக்ஷாயணி கிட்ட குடுகுடுன்னு ஓடி போய் இந்த மீட்டிங்கை நம்ம கேன்சல் பண்ணிடலாம், ஏன்னா நம்மளோட பிளான் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவுக்கும் அந்த ஏசிபிக்கும் தெரிஞ்சு போச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அந்த தாக்ஷாயணியை வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து தப்பிக்க வைக்கலாம், அதாவது எல்லாருமே தப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அஞ்சலி வந்து நினைச்சிட்டு இருந்தா. அதே சமயம் அந்த ஏசிபி இருந்துகிட்டு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்கள கூண்டோட பிடிச்சிடலாம் இலக்கியா, நீ கவலையப்படாத அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் தாக்ஷாயணி கண்டிப்பாக அதாவது கான்ஃபிடென்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த மீட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நடந்தே தான் தீரும். நீ சொன்னல நீ இந்த மாதிரி எனக்கு வந்து பிரச்சனை, அது மட்டும் இல்லாமல் போலீஸ் சாமியாரை ஏற்பாடு பண்ணி என்னோட கர்ப்பத்தை வந்து பார்த்தீங்கன்னா சந்தேகப்பட வச்சா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு காரணத்தினால தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்திருக்கேன். நீ என்னடான்னா இப்போ வேணான்னு சொல்லிட்டு வந்து சொல்ற, என்ன நடந்தாலும் சரி இந்த மீட்டிங் நடந்தே ஆகும். அது மட்டும் இல்லாமல் அந்த இலக்கியாவை இன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடத்துறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த தாக்ஷாயணி இருந்துட்டு அஞ்சலி கிட்ட சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. அஞ்சலி நீ எல்லாமே பொறுமையாரு, எல்லாமே நல்லபடியாக நடக்கும், நீயும் சிக்க மாட்ட நாங்களும் சிக்கிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அஞ்சலிக்கு புரிய வச்சுறாங்க. ஆனால் அதே சமயம் இந்த அஞ்சலியை கூண்டோட பிடிக்கிறதுக்காக ஏசிபியும் அதுக்கப்புறம் நம்ம இலக்கியா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கௌதம் இவங்க எல்லாருமே இங்கே மாசம் என்ட்ரி கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி எல்லாத்தையுமே சொல்றாங்க. அதாவது உங்களுக்கு எதிராக சதி நடந்துட்டு இருக்கு அப்படின்றதான் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அஞ்சலி தாக்ஷாயினி அதுக்கப்புறம் உங்களை கொலை பண்றதுக்காக ஒரு ரவுடி வந்திருந்தான் இல்லையா, அந்த ரவுடி எல்லாருமா சேர்ந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மிகப்பெரிய பிளான் ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சொல்லி கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிருந்து கூட்டிட்டு போறாங்க. ஏசிபியும் வந்து பார்த்தீங்கன்னா கிளம்பி இப்போ அந்த ஸ்பாட்டு, அதாவது 11 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்பாட்ல மீட் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா, அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீச் ஆயிடுறாங்க. அதாவது இந்த தாக்ஷாயனியோட பிளான் என்ன அப்படின்னா இந்த மீட்டிங் நடக்கும், ஆனா அந்த இடத்துல கிடையாது, வேற இடத்துல. அது 10 மணிக்கே வந்து பார்த்தீங்கன்னா மீட்டிங் நடக்கும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம இலக்கியாவும் அதுக்கப்புறம் கௌதம் இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 11 மணிக்கு போகலாம் தான் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அவங்களும் 10 மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டாங்க. அங்க போய் பார்த்தா ஒரு காக்கா ஈ நடமாட்டம் கூட வந்து பார்த்தீங்கன்னா இல்லாம இருந்துட்டு இருக்கு. இது என்னடா வம்பா போச்சு, இந்த அதாவது நம்ம பேசுறது ஏதாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இது கேட்டிருப்பாளா அப்படின்ற மாதிரி வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ அப்படியே கொஞ்சம் தொலைவு போயிட்டு, அதாவது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஏசிபி சார் இப்படி வந்து நடந்து போச்சு, அது மட்டும் இல்லாம யாருமே வர மாதிரி தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இப்போ ஏசிபி இருந்துகிட்டு நீங்க கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் கண்ட்ரோல் ரூமுக்கு ஃபோன் பண்றேன், இந்த நம்பர்ஸ் எல்லாம் எங்க இருக்கு அப்படின்றத ட்ராக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரோட நம்பரையும் ட்ராக் பண்ணும்போது தான் தெரியுது அவங்க பக்கத்து ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா இருந்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு இப்போ நம்ம ஏசிபி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அந்த குடோனுக்கு வந்து போக ஆரம்பிச்சாங்க. அங்கே போய் பார்க்கும்போது தான் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது, அதாவது மேலே ஒரு மொட்டை மாடியில் நின்றுட்டு ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கார்லேயே உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ அங்கேருந்து பார்க்கும்போது தான் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவங்க கூட வந்து இருக்கிறதையும் அது மட்டும் இல்லாமல் இலக்கியாவை கொல்றதுக்கு, அதாவது இலக்கியாவை இப்போ வந்து கடத்தி கொல்றதுக்கு பிளான் பண்றாங்க இல்லையா, அந்த ஒரு விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா தெரிய வருது. அது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்துக்காக நம்ம இலக்கியாவும் ஏசிபியும் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவும் எடுத்துக்கிறாங்க.
அதே மாதிரி இலக்கியா நீ கவலையப்படாத, உங்களை ப்ரொடெக்ட் பண்ணது வேண்டியது என்னோட பொறுப்பு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஏசிபி இருந்துட்டு நம்ம இலக்கியா கிட்ட சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த தாக்ஷாயினி என்னதான் பிளான் போட்டாலும் நம்ம இலக்கியா கிட்டையும் ஏசிபி கிட்டையும் வசமாக சிக்கிக்கிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.